ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவே இருக்காதுல்ல. இங்கேருந்து தனுஷ்கோடிக்கு போயிட்டேன். தனுஷ்கோடிக்கு போன நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் மாலை போட்டு முடிச்சிட்டாங்களாம். தம்பி நீங்கள் கிளம்பி போங்க, நாளைக்கு வந்து மாலை போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற சக்தி மன்றத்தில் போய் மாலை போட்டுட்டு வந்தாச்சு.
அது என்ன வாய்க்கு வாய்க்குள்ள ஃபுல்லாக இருக்கு அப்படிமா?
என்னதான சோறு.
ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்.
இன்னைக்கு சரியா தேதி இருபத்தொம்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னையிலேருந்து தொடர்ந்து அங்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு விரதம் இருந்து நம்ம மாலை போட்டு போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு. எப்படி விரதம் விட போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ இருக்க போது. எல்லாருமே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கடலில் குளிச்சுட்டு விரதம் இருந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்கு, எங்கிட்டுமே போக முடியாதனால நான் இன்னைக்கு தான் குளிக்க போகிறேன். இன்னைக்கு குளிச்சுட்டு இன்னைக்கே போய் மாலை போட போகிறேன். ஸோ அக்னி தீர்த்த கடற்கரைக்கும் போக முடியாது, ஏன்னா இன்னைக்கு அமாவாசைனால செம கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால் எங்கள் ஊர் கடற்கரையில வந்து குளிச்சுட்டு நான் போய் மாலை போட போகிறேன். அங்கே என்ன நடக்குதோ எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். போகலாம். மக்கள்ஸ், நம்ம சேனலில் அதுவும் நம்ம வீடியோவில் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவே இருக்காதுல்ல.
அதெல்லாம் வயசாகி போச்சு, பொறுப்பு எடுத்துக்கோங்க.
இது என்ன நீங்கள்லாம் சொல்லணுமா? நீங்கள் நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்ல.
இல்லை அப்படி இல்லை, பாருங்க. உங்கள் பேர்?
என் பேர் காளீஸ்வரன்.
காளீஸ்வரன். தம்பி பேர்? வினோத்குமார். அந்த தம்பி சரி வந்துடுவீங்களா?
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப் ஒன்று பார்த்துருப்பீங்க. நான் போன இதுக்கு, அதாவது இங்கேருந்து தனுஷ்கோடிக்கு போயிட்டேன். தனுஷ்கோடிக்கு போன நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் மாலை போட்டு முடிச்சிட்டாங்களாம். ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே உள்ளவங்களாம் தம்பி நீங்கள் கிளம்பி போங்க, நாளைக்கு வந்து மாலை போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு நம்ம மன்றத்தில் போய் மாலை போட போகிறோம். ஆனால் நம்ம இன்னைக்கு குளிச்சிட்டோம் அப்படிங்கிறனால விரதத்தை கண்டினியூ பண்ணுறேன். நாளைக்கு நான் மன்றத்தில் போய் மாலை போடுறேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த வீடியோ வரும். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. இன்னும் என்னென்ன சம்பவங்கள்லாம் காத்திருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சந்திப்போம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மாலை போட முடியலை, நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற சக்தி மன்றத்தில் போய் மாலை போட்டுட்டு வந்தாச்சு. மாலை போட்டுட்டு வந்து விரதம் விட்டாச்சு. அங்கேயே விரத சாப்பாடு போட்டாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. தண்ணி தண்ணி நிமிந்து வா தாத்தாவை.
போயிட்டு வந்துட்டேயா, இங்கேயா இருக்கேன் மண்டபத்துல, வாயா சாப்பிட்டு போலாம் வாயா. அவரை கூட்டிட்டு வா மாரியப்பனை.
புலி அது என்ன வாய்க்கு வாய்க்குள்ள ஃபுல்லாக இருக்கு அப்படிமா? அடைச்சிக்கிறாம சாப்பிட்ணு, நீ கடிச்சு கடிச்சு சாப்பிடணும்.
என்னதான சோறு.
என்னம்மா?
அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஈவினிங்கில் இப்பையும் நம்ம சாமி கும்பிட்டாச்சு, நம்மளுடைய குலதெய்வத்தையும் கும்பிட்டாச்சு, சக்தியையும் கும்பிட்டாச்சு. இன்னையிலேருந்து ஒரு அஞ்சு நாள் அநேகமாக விரதம்னு நினைக்கிறேன். ஸோ அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நான் சக்தி கோயிலுக்கு வந்து கிளம்புறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ சக்தி கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அந்த வீடியோ தனியாக வரும். ஸோ காத்திருந்து பாருங்கள் மக்களே. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.